ஹாய், இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்தாச்சு. நேற்று பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக ட்ராவல் விலாக் தான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஊருக்கு நைட்டு வந்தனால போய் சேர்கிறதுக்கு எப்படியும் டூ ஹவர்ஸ் ஆகிடும். அதனால் அங்கே போக வேண்டாம்னு சொல்லிட்டு டைரெக்டாக இவங்க அப்பா இருக்காங்கல்ல, அவங்களுடைய சித்தப்பா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அங்கே தான் ஸ்டே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து பழைய காலத்து வீடுங்க. ஆனால் செம்ம ஸ்ட்ராங்கு, சூப்பராக இருக்கும். நம்ம என்ன தான் பங்களா கட்டி வாழ்ந்தாலுமே இந்த மாதிரி சின்ன வீட்டில் வாழ்கிற சுகம்லாம் இருக்குது பாருங்கள், தனி சுகம்தான் அது. இந்த மாதிரி வாழ்ந்தவங்களுக்கு மட்டும்தான் புரியும். இங்கே பாருங்கள், பழைய காலத்தில் இது கட்டை வச்சு தான் சீலிங்கே போடுவாங்க, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். இவங்க சித்தப்பா பார்த்தீங்கன்னா டெய்லரிங் வேலை தான் பண்ணுறாங்க. ஸோ ஃபுல்லாக ப்ளவுஸு, துணி, அயன் பாக்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இது சின்னதாக ஒரு ரூமு, ஹாலு. அது பக்கத்தில் வெளியே பார்த்தீங்கன்னா கிச்சனு, அதுக்கு நடுவில் வராண்டா வீதி அப்படி இருக்கும். அவ்வளோ ஒரு சுகமாக இருந்ததுங்க இந்த வீட்டில் இருக்கிற ஒரு நேரம் இருந்தால் கூட. பாப்பா அவளுக்கு விளையாட ஆட்கள் கிடைச்ச உடனே விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க ஃபுல்லாக வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோவில் இதோட முடியாதுங்க, நம்ம ஃபுல்லாக திருவிழாக்கு போனது, நம்ம வீட்டுக்கு போகிறது, இதை விட இவங்களை கூட்டிகிட்டு இங்கேருந்து நாங்கள் எங்கள் ஊருக்கு போவோம். காலையில் கிளம்பியாச்சு, ஆட்டோவும் பேசிக்கிட்டு வாங்க பாப்பா கூட அப்படியே பார்க்கலாம் என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு.
முப்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு டாக்டர் இருக்கும்போது
யாருக்கும் யாருக்கும் ஒரே குரூப்பா பிளட்டு?
போச்சு.
சிலுவை போட்டாச்சு.
ஆக்ஷன்.
ஆ ஆ. அதான் என்ன குரூப்னு கேட்டேன்.
ஏ பிளஸ் சொல்லு. ஏ பிளஸ்.
அவளுக்கு அவளுக்கு என்ன குரூப்னே தெரியாது, எடுக்கவே இல்லை இன்னும்.
எடுக்கல.
ஆமா,
ஸ்கூல்ல எல்லாம் கேட்பாங்களா?
ஒண்ணு கேட்கல, அதெல்லாம் கேட்டாங்க.
என் தம்பி ப- பையனுக்கு இப்பவுமே எல்லாத்தையும் கேட்டுட்டாங்க. ஜ- வ-
மூணாவதுக்கு ஏபி, அப்புறம் என்ன வரும்? ஆ.
டக்குன்னு சொல்லணும்.
அவ்வளோதாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து தூங்கி எழுந்திரிச்சிட்டு அங்கே என்னெல்லாம் பண்ணோன்னு காமிக்கலை. சரி, இருந்தாலும் வந்த டயர்டில் அசதிலே தூங்கிட்டோம். இதுதான் நம்ம வீடு. நம்ம ஏரியாவுக்கு வந்துட்டு இப்போ காலையில் அங்கே சர்ச்சில் வந்து சாப்பாடெலாம் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அசனம்னு சொல்லுவாங்க, அது நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதுக்காக இப்போ போயிட்டுருக்கோம். பார்க்கும்போதே பாருங்கள், நாங்கள் சாப்பிட்டுட்டு ரிட்டனும் வந்துட்டோம். அதையும் எடுக்கலைன்னா இங்கே பயிறு கடலெல்லாம் போட்டிருந்தாங்க. அந்த நாற்றெல்லாம் பிடுங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். பிள்ளைங்க அதுக்கு முன்னாடியே போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு பயிரெல்லாம் வேட்டையாடிட்டு வந்து படுத்துட்ருக்காங்க டயர்டாக.
வீட்டுக்கு வெளியே வந்து படுத்து கிடக்கும்.
வாங்க பார்க்கலாம்.
என்ன சாப்பிட்றீங்க எல்லாரும்?
பயிறு.
பயிரா? இந்தாடா.
என்ன?
அப்புறம் பார்த்திங்கன்னா நைட் ஆகிடுச்சி. நைட்டு பார்த்திங்கன்னா மறுநாள் காலையில் எல்லார் வீட்லேயும் பிரியாணி கம்பல்சரி செய்வாங்க. அதனால சரி நம்ம வீட்டுக்கும் நம்ம சித்தப்பாலாம் வந்திருக்கிறனால அவங்களுக்கும் எல்லாம் ரெடி பண்ணணும்ல, நம்மளும் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு மார்க்கெட்டுக்கு வந்தோம். இது நம்ம ஊர் மார்க்கெட்டுங்க. இப்படி தான் இருக்கும், நல்லா விசாலமாக இருக்கும். அங்கேருந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி வீட்டில் வச்சுட்டு இங்கே நாங்கள் சர்ச்சுக்கு பாப்பாவை எல்லாரையும் விட்டுட்டு தான் போனோம் சித்தி கூட. ஸோ அவங்களோட உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். நானும் போய் வெஜிடபிள்ஸ்லாம் வீட்டில் வச்சுட்டு வந்து உட்காண்ட்ருக்கோம். இப்படி தான் இந்த பத்தாம் thiruvila நைட்டு, அதாவது ஒன்பது நைட்டு வந்து இப்படி தான் ஜெகஜோதியாக இருக்கும் நம்ம ஊரில். நாங்கள் வந்து சாமிலாம் கும்பிட மாட்டோம், இருந்தாலும் சும்மா எல்லாரோடையும் ஒரு சந்தோஷமாக ஹாப்பினஸ்ஸாக வந்து உட்காந்து பேசுறதுல அது ஒரு தனி சுகம் தானே. அதுதான் வந்து நாங்களும் உட்காந்துக்கிட்டு மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு வந்து உட்காண்ட்ருக்கோம். அது ஒரு தனி சுகந்தாங்க பாருங்கள்.
அர்த்தமுள்ளதாகவும் ஆக்குவது நமது கடமையாகும். பல்வேறு கவலைகளிலும் மன அழுத்தங்களிலும் நசுங்கி நலிந்த மானிட உள்ளங்கள் மன நிம்மதியை பெறுவதும் நற்கருணை பிரசன்னத்தில் தங்கள் உள்ள கிடங்களில்.
அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேருந்து குழந்தைங்க வந்து எல்லா கேம்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க, விளையாட்டு பொருள்லாம் இன்னும் நிறைய இருக்கும். கொஞ்சம் தான் இந்த டைம் பார்த்துருக்கீங்க. சரி இருந்தாலும் அதெல்லாம் கொண்டு வந்து பிள்ளைங்கள விளையாட வைப்போம் கொஞ்சம். நம்ம வந்ததே மெயினாக குழந்தைங்க சந்தோஷத்துக்காக தான், குழந்தைங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும்ல, அதுக்காக சரி ப்ளே கேமுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து எல்லா இடத்துலையும் இது இருந்திருக்கு, விளையாடி இருக்காளுங்க. இருந்தாலும் இங்கே ஒரு சந்தோஷம் இல்லை அதுங்களுக்கு பார்த்த உடனே அப்படின்ட்டு இங்கேயும் விளையாட ஆசைப்பட்டாங்க. சரி ஜம்பிங் அதெல்லாம் போட்டிருந்தோடனே எல்லாத்துலேயும் உட்கார வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து நம்ம கடந்து போகலாம். இங்கே விளையாடிட்டுருக்காங்க. இப்போ அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
சூப்பராக இருக்கும். கீழே ஆ அதில் கை பிடிச்சி ஏறு, அந்த பெல்ட்டை பிடிச்சிக்க, ஏறு ஏறு.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரினுடைய
இப்போ ஐயையா அது பட்டைஸ் வலிக்காங்க.
விழாவின் ஒன்பதாம் நாளினுடைய நிறைவிலே நாம் இருக்கின்றோம். இன்றைய மாலை பொழுதிலே
சரி ரியா, உனக்கு ப பயமா இருந்துச்சுன்னா அங்கே போ.
நாளைய பெருவிழா திருப்பலிக்கு முன்னோடியாக முன்னோட்டமாக இருக்கின்ற இந்த மாலை ஆராதனை வழிபாட்டினை பக்தி சிறப்போடு நிறைவுக்கு நாம் கொண்டு வந்திருக்கின்றோம்.
இந்த மாலை ஆராதனை வழிபாட்டிலே
இறங்க முடியாது ரியா, மேலே ஏறி இறங்க முடியாது.
நமக்காக வருகை புரிந்து சிறப்பான விதத்திலே இந்த மாலை ஆராதனை வழிபாட்டின் வழியாகவும்
சரி, நீங்கள் இறங்கிரு, அங்கே போ.
தெய்வீக திரு நற்கருணையினுடைய ஆசிரின் வழியாகவும் இறைவனது அருளினை நமக்காக மிகச் சிறப்பான விதத்திலே இறைஞ்சி பெற்று தந்திருக்கின்றவர்கள் பாசத்திற்குரிய பேரருட் தந்தை பென்சிகர் அடிகளார் அவர்கள். மணப்பாடு மறைவட்டத்தினுடைய முதன்மை தந்தையாக இருந்து செயல்படுகின்றவர்கள். நமது மறை மாவட்டத்தினுடைய கத்தோலிக்க பள்ளிகளினுடைய கண்காணிப்பாளராக ஐந்து ஆண்டுகள் மிகச் சிறப்பான விதத்திலே பணியினை செய்துவிட்டு தற்சமயம் மணப்பாடு மறை வட்டத்தினுடைய முதன்மை தந்தையாக இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தந்தை அவர்களை நாளை காலை thiruvila திருப்பலிக்கு அழைத்தேன். அழைத்த போது அவர்களுடைய பங்கிலும் ஞாயிற்றுக்கிழமையாதலால் திருப்பலி இருக்கின்றது, வர இயலாத சூழ்நிலையாக இருக்கின்றது, இன்னொரு முறை பார்த்து கொள்ளலாம் என்று சொன்னார்.
நான்
ஆ, பாப்பா எடுத்துட்டு கட் பண்ணிட்டேன்.
அப்போதுதான் இன்று மாலையிலே வருவதாக வாக்குறுதி தந்திருந்த
கால் வலிக்குதான், அஞ்சு நிமிஷம் கூட குதிக்கல.
ஐயா, அது சொல்லலையேங்க, சத்தே இல்லாம வீட்டுல
மறை மாவட்டத்தினுடைய முதன்மை தந்தை
ஆமாம்,
கால் இழுக்குதுன்னு
பேரருள் திரு பன்னீர்செல்வம் அடிகளார் அவர்கள் திடீரென ஒரு
என்னம்மா
வந்துட்டாங்களே போதும் போதும் எந்திரிச்சு
நெருக்கடியான சூழ்நிலையின் காரணமாக இன்று வர முடியாத நிலை ஏற்பட்ட பொழுது மீண்டுமாக தந்தை அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது
ரெண்டு நிமிஷம் கூட விளையாடுது.
செப்பல் போட்டுக்கோ.
கல்லு குத்தும்.
மகிழ்ச்சியோடும் மன உவகையோடும் ஏற்றுக்கொண்டு
அதெல்லாம் வேண்டாம், இங்க வா.
பாப்பா மாறி மாறி போனா
பெருமகிழ்வோடு இன்று நமக்காக வருகை
வேண்டாம் வா.
சரி ஏறு பார்ப்போம்.
புரிந்து இந்த நாளினை சிறப்பித்து நமக்கு இறையருளினை பெற்று தந்திருக்கின்றார்கள்.
அவளுக்கு தான்
அந்த தந்தைக்கு உங்கள் அனைவரின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்து உங்கள் அனைவரின் சார்பாக இந்த நூலாடையை அணிவித்து மகிழ்கின்றோம்.
அவ பாதி தூரத்துக்கு மேல ஏற மாட்டேக்கல்ல.
படுத்துக்க, படுத்து ஏறு. அதில் படுத்துக்கிட்டு கையை பிடிச்சி மேலே ஏறு.
இன்றைய நாளிலே தூய ஆவியாரினுடைய கனியாகிய தன்னடக்கத்தினை நாம் ரசித்து ருசித்துக் கொண்டிருக்கின்றவர்களாக இருக்கிறோம். இந்த தன்னடக்கத்தையும் நம்முடைய பாதுகாவலரையும் உள்ளடக்கி நம்முடைய பாதுகாவலரினுடைய வாழ்விலே மிக அருமையான விதத்திலே காணப்பட்ட இந்த தன்னடக்கம் என்கின்ற நன்றியறத்த பண்பினை மிக தரமான நிலையோடு மிக அருமையான விதத்திலே நமக்கு எடுத்து தந்தார்கள் அருட்தந்தை ராபின் அடிகளார் அவர்கள்.
ரியா ஏர்டெல வெரி குட். போட்டு போட்டு.
நம்முடைய பாதுகாவலரினுடைய வாழ்விலே இந்த தன்னடக்கம் என்பது உறவில், உள்ளத்தில், பிறருக்கு உதவுவதில் என பல்வேறு விதமான நிலைகளிலே மிக அருமையான விதத்திலே விழுந்து நின்றது, ஓங்கி செயல்பட்டது என்பதனை தனக்குரிய நிலையோடு மிக மிக தெளிவான விதத்திலே நமக்கு சிறப்பான விதத்திலே எடுத்து.
அவ்வளோதான். அங்கேருந்து விளையாட வச்சுட்டு சர்ச் அப்படியே சுற்றி ஃப்ரண்ட்டில் எல்லாருமே க்ரௌடாக இருந்தாங்கன்ட்டு பேக் சைடாக வந்தோம். பார்க்கும்போது அழகாக இருந்ததா, அதையும் ஒரு வீடியோ ஷூட் பண்ணோம். இதுதான் நம்ம ஊரில் இருக்கிற சர்ச்சுங்க. இப்படி தான் இங்கே இயர்லி இயர்லி thiruvila பண்ணி இப்படி லைட் செட்டிங்லாம் போட்டு ஜெகஜோதியாக இருக்கும். இது வந்து வர்றது மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லா ஊர்லேருந்து எல்லோரும் ஒன்று கூடி வந்து சேர்ந்து ஒரேடியாக உட்காந்து பேசிக்கிட்டு ஜாலியாக அரட்டை அடிக்கிற அந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக மெயினாக அவங்க அப்பா வருவாங்க. குழந்தைங்க சந்தோஷத்துக்காக நான் வருவேன், அவ்வளோதான். நம்ம ஊருக்காக வரணும்ல, அப்படியே இருந்துடக்கூடாது. வருஷத்தில் ஒரு நேரம் போய் எல்லாரையும் மீட் பண்ணி ஒரு ஹாய் சொல்லிவிட்டு எல்லாரையும் விசாரிச்சுட்டு ஒரு முக மலர்ச்சியோடு எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு வர்றது ஒரு சந்தோஷம். இது போல் தான் கிறிஸ்மஸ் நியூ இயரும் இங்கே இருக்கும். பட் நாங்கள் அங்கே போக மாட்டோம், நம்ம ஊரில் இருப்போம். சரி, இருந்தாலும் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல அது ஒரு ஆனந்தம் தான். பாருங்கள் எங்கள் ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் இது நேரில் பார்க்கும்போது இன்னும் நேச்சுரலாக சூப்பராக இருக்குங்க. நிறைய கடைகள், chocolate, ice cream, fancy item, அந்த மாதிரி திருவிழானாலே படத்தில் பார்த்துருப்பீங்க, கடைகள்லாம் இருக்கும். அந்த கடைகள்லாம் போட்டிருப்பாங்க. அதுதான் இந்த சைடு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு இதுதாங்க. இந்த வீடு தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணிட்டோம். ஸோ ஒரு நாள் இந்த வீடியோ நான் காமிக்கிறேன் எல்லாருக்கும். நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க, வெடியெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே எல்லாரையும் சந்தோஷமாக நாங்கள் இங்கேருந்து மிஸ் பண்ணிட்டு போன ஃபேமிலிஸ் எல்லாரையும் மீட் பண்ணி பேசிட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஐயோ, ஒரு மாதிரி ஸ்மெல்லு வேற.
பாப்பா அங்கே நடுவில் ஸ்நாக்ஸ்லாம் கேட்டாங்க. அப்படியே சும்மா லைட்டாக கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு எல்லாரையும் மீட் பண்ணிட்டு வந்தோம். இன்னும் நெக்ஸ்ட்டு வீடியோ நிறைய இருக்குங்க.
நம்ம வீடு எங்க பாப்பா?
எல்லாரையும் மீட் பண்ணது அண்ட் எப்படிலாம் இருந்தோன்னு எங்கள் வீடியோ எங்கள் வீட்டை பார்க்கும்போது எனக்கு கண்ணே கலங்கிட்டு.
இதான் எங்க.
இதுதான் எங்கள் தெருவு. இப்போ நாங்கள் வேறு வீட்டில் இருக்கோம். அந்த வீட்டையும் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.